இந்நிலையில் பேச்சுவார்த்தை கூட்டத்தில் பங்கேற்ற சப்-கலெக்டர் ராஷ்மிராணி ஆங்கிலத்தில் பேசினார். அப்போது மற்றவர்களுக்கு புரியும்படி தமிழில் பேச வேண்டுமென கட்சி நிர்வாகி ஒருவர் வலியுறுத்தினார். இதனால் டென்ஷன் ஆன சப்-கலெக்டர் இப்ப புரியாதா என கூறி தமிழில் பேச விளக்கம் அளித்தார்.
அவங்களுக்கு புரியல.
அவங்க புரிஞ்சு அவங்க வந்துட்டு போனாங்க, நீங்க எதுக்கு வரீங்க அப்புறம்?
நான் சொல்றேன், போன ஏழு வருஷத்துல என்ன ஆயிடுச்சு, எப்படி ஆயிடுச்சு, அதை நான் கரெக்ட் பண்ண முடியாது. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஆ, பட் இப்போ என்ன பண்ணணும் அதை நான் சொல்லிட்டேன். என்ன பிளான் ஆஃப் ஆக்ஷன் இருக்கு, என்னோட என்ன பிளான் ஆஃப் ஆக்ஷன் இருக்கு, அதை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. எங்க எங்க லேண்ட் ஐடென்டிஃபை ஆல்ரெடி பண்ணி லாஸ்ட் சப் கலெக்டர் ப்ரப்போசல் கொடுத்தாச்சு, அதுக்கு என்ன ஆச்சு அதுவும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பிளான் ஆஃப் ஆக்ஷன் இருக்கு, என்னோட plan of action plus கலெக்டர்ஸோட.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.